Come.
You please come forward and receive His mighty Spirit upon you. You will keep the hand on the sick, they will be healed.
Amen. Amen. Yes.
If you want that kind of mighty power, you come forward and receive the Holy Spirit.
Yes.
கோடை விடுமுறை நாட்களில் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே சிறு பிள்ளைகளை அழைத்து V B S நடத்துவது உண்டு. இந்த ஆண்டிலே பொதுவாக நேற்றைய தினத்திலிருந்து பெரும்பாலான கிறிஸ்தவ சபைகள் எனப்படுகிற இடங்களிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். இதிலே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் ஒரு வாரம் இந்த விபிஎஸ்ல கலந்து கொள்ளட்டும் என்று சொல்லி பெற்றோர்கள் பிள்ளைகளை அனுப்பி வைப்பதுண்டு. அப்படி அனுப்பி வைக்கிற இடங்களிலே பிள்ளைகளுக்கு என்ன நடக்கிறது என்கிறதை பெற்றோர்கள் அறிந்து கொள்வது நல்லது. நீங்கள் எந்த இடங்களுக்கு நீங்கள் பிள்ளைகளை விபிஎஸ்க்கு அனுப்பினாலும் இந்த இடத்தை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. சிறு பிள்ளைகளுக்கு V B S நடத்துகின்ற இடங்களே சிறு சிறு கதைகள், நீதி போதனைகள், அந்த நீதி போதனை சார்ந்த பாடல்கள், ஆக்ஷன் சாங்குகள், இவைகளோடு அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவதற்கேற்ற நிகழ்ச்சிகள் அவைகள் நடத்துவதோடு நிறுத்தினால் ஓகே, அப்படிப்பட்ட இடங்கள் தவறல்ல. ஆனால் கடவுளை குறித்த தவறான செய்தி பரப்புகின்ற இடங்கள், பிள்ளைகளுடைய மனநிலையை கெடுக்கக்கூடிய இடங்கள், அப்படிப்பட்ட இடங்களுக்கு பிள்ளைகளை அனுப்புவது மிக மிக ஆபத்து. பெந்தேகோஸ்தே கரிஸ்மேட்டிக் போன்ற சபைகள் எனப்படுகிற இடங்களிலே சிறு பிள்ளைகளை வஞ்சிக்கின்ற விதத்திலே சிறு பிள்ளைகளுடைய மனதை நஞ்சாக்குகின்ற செயல்பாடுகள் நடக்கிறது. உங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காண்பிக்கிறேன். இந்த நபர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? எங் நாங்கள் V B S நடத்தினோம், எங்களிடத்தில் வந்த பிள்ளைகள்
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு ஜெபம் பண்ணினோம், கடவுள் பரிசுத்த ஆவியை பிள்ளைகள் மீது ஊற்றினார்.
என்கிறதாக எல்லாம் எழுதியிருக்கிறார்கள் அல்லவா? இங்கே என்ன நடந்தது? பிள்ளைகளை தலையிலே கை வைத்து கீழே தள்ளி விழ வைத்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஒரு பரவச அனுபவத்தை கொடுத்து அது பரிசுத்தாவியை பெற்ற செயல் என்று சொல்லி பிள்ளைகளை நம்ப வைத்திருக்கிறார்கள். இன்னொரு காட்சியை பாருங்கள். இது இங்கே ஷார்ஜாவிலே ஏஜி டினாமினேஷன் கீழே இருக்கிற சர்ச் எனப்படுகிற ஒரு இடத்திலே நடந்தது.
Come inside and pray because of these benches. But I believe that no, God will surely. நீங்க உண்மையா கேட்டீங்கன்னா ஆண்டவர் தருவார். Ask and you shall receive. Hallelujah. Just begin to pray. Children, just begin to pray. Say, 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 Jesus, come and fill me, Lord. Fill my head, fill my cup. Fill
சிறு பிள்ளைகளுக்கு நாங்கள் V B S எடுக்கிறோம் என்கின்ற பெயரிலே அனாயிண்டிங் அபிஷேகம் இறங்குறது என்று சொல்லி பிள்ளைகளை தாங்களை நீங்களை எப்படி கை வைத்து கேளு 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 கேளு, அப்பொழுதுதான் கிடைக்கும் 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 என்று சொல்லி பிள்ளைகளை ஒரு பரவச அனுபவத்துக்கு ஆட்பட்ட நினைத்து இப்படி பெற்றுக்கொள்வதுதான் பரிசுத்த ஆவி என்கிறது போன்ற ஒரு பிரமையை ஏற்படுத்த முயன்றிருக்கிறார்கள்.
சிறு பிள்ளைகளுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி, இங்கே வாருங்கள், எங்கள் முன்பதாக வாருங்கள், உங்களுக்கு வல்லமையான பவர் கிடைக்கும், நீங்கள் நோயாளி மீது கை வைத்தால் அவர்கள் குணமாவார்கள் என்கின்ற போலி வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் உங்களுக்கு ஆவி தருகிறோம், வாருங்கள் வாங்குங்கள் என்று சொல்லி அழைக்கிறார்கள்.
Come.
You please come forward and receive His mighty Spirit upon you. You will keep the hand on the sick, they will be healed.
Amen. Amen. Yes.
If you want that kind of mighty power, you come forward and receive the Holy Spirit.
Yes. Shiadaraba makadaraba ladaraba.
ஏமாற்றுத்தனம். கடவுளுடைய ஆவி எதற்காக கொடுக்கப்படுகிறது என்கிறதே அறியாமல் இவர்களாகவே போலி போலி வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய வரம், சுகம் கொடுக்கக்கூடிய வரங்களை ஆண்டவர் அன்றைக்கு அருளினார். அது ஆண்டவருடைய சித்தத்தின்படி கொடுக்கப்படுகிறது. எங்கள் முன்பதாக வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு தலையில கை வைத்து ஜெபித்தால் வரம் கிடைக்கும், அப்படிப்பட்ட வல்லமையான ஆவி கிடைக்கும் என்கிறதெல்லாம் வேதத்திற்கு புறம்பானவைகள். இது மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம். காரணம், வேதாகமத்திலே எங்கேயும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்க முடியாது. பரிசுத்தாவை பெற்றுக்கொள்வதற்கு தலையிலே கை வைக்க வேண்டும், அவர்களை கீழே தள்ளி போட வேண்டும், கீழே விழுந்து உணர்வற்று கிடக்க வேண்டும், அதுதான் பரிசுத்தாவி பெற்றதற்கான அடையாளம் என்று சொல்லி வேதாகமம் கூறவில்லை. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்கு தாங்களே கலையிலே தலையிலே கை வைத்து கதறி ஐயோ பரிசுத்தாவி வேண்டும் வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி கூப்பிட்டால் தான் பரிசுத்தாவியான் கிடைப்பார் என்று வேதாகமம் சொல்லவில்லை. அல்லது இந்த கூட்டத்திலே ஒரு குழந்தையை முன்பாக நிறுத்தி சாட்சி சொல்ல வைக்கிறார்கள். அவர்கள் அந்த குழந்தை வந்து சொல்லுகிறது, எனக்கு தலையிலே வலிக்கிறது போல இருந்தது, அல்லது சுடுவது போல எனக்கு உணர்வு ஏற்பட்டது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
ப்ரேயர் பண்ணும்போது ஏதோ என்னால் முடியல, கீழே மயக்கம் அடிச்சு விழுந்து தலைலாம் பயங்கரமாக வலிக்குது, நெருப்புல ஏதோ அனல்ல இருக்கிற மாதிரியே இருந்தது. அப்படியே இதுவாகி நான் விழுந்துட்டேன். ஏதோ ஆவி உள்ளே இறங்குற மாதிரியே இருந்தது. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா ஏஞ்சி பார்க்குறேன், ஏதோ நனவுல இருந்த மாதிரியே இல்லை, கனவு உலகத்துல இருக்கிற மாதிரி தான் இருந்தேன். அப்புறமா அப்புறமா நான் நினச்சேன், ஏசப்பா என்ன ஏசப்பா எனக்கு எனக்கு நல்ல ஆவியை கொடுத்தீங்க நன்றின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணி முடிச்சிட்டேன்.
வரு பரிசுத்தாவி வருகிறார் என்று சொன்னால் தலை வலிக்காது, தலை வலிக்கிறது போன்ற உணர்வோ அல்லது அக்கினினால் சுடுவது போன்ற உணர்வோ ஏற்படாது. பரிசுத்தாவியானவர் வந்து நம்மை கெடுக்கவா வருகிறார்? அப்போ இது எல்லாமே ஒரு போலி அனுபவங்கள். இதை இன்றைக்கு பெந்தேகோஸ்தேக்காரர்கள் பெரிய ஆட்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் காலகாலமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடையாளம் போல, இதுதான் கடவுளுடைய அருட்கொடை போல காண்பிக்கிறார்கள். வேதாகமத்தை குறித்த அறிவற்ற முட்டாள்கள் அந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் அதிலே விழுந்து கிடக்கிறார்கள். சரி, போகட்டும். ஆனால் இங்கே சிறு பிள்ளைகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இந்த விபிஎஸ்க்கு போகிறவர்கள் யார்? பெந்தேகோஸ்தேக்காரர்கள் மட்டுமா? இல்லை, பல இடங்கள்ல வேறு வேறு சபைகள்ல இருந்து பிள்ளைகளை கூப்பிட்டு நாங்கள் உங்களுக்கு விபிஎஸ் நடத்துகிறோம் என்று சொல்லி அழைக்கிறார்கள். இந்த பெந்தேகோஸ்தைக்கு உட்படாத பல்வேறு மக்கள் அங்கே போகிறார்கள். அவர்கள் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட மாயவத்தை பண்ணுகிறார்கள், பரவச அனுபவத்தை காண்பித்து இதுதான் பரிசுத்தாவின் அனுபவம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே பெற்றோர்களை, பிள்ளைகளை நீங்கள் விபிஎஸ்க்கு அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால் அது வெறும் கதை அல்லது நீதி போதனை, வேதாகமத்தை குறித்த பாடம், சின்ன பிள்ளைகளுக்கு புரிகிற அளவிலாக நடத்துகிற இடங்கள், அல்லது அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கென ஆக்ஷன் சாங்ஸ், குறு நாடகங்கள், இவைகள் மட்டும் செய்கிற இடங்களுக்கு அனுப்பிவிடுங்கள். அங்கேயும் எனது சில இடங்களில் அரசியல் சண்டைகள் நடந்து கொண்டிருக்கும். விபிஎஸ் நடத்தி கொண்டிருக்கும் போது அங்கே இன்னொரு பக்கத்தில் கமிட்டிக்காரர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட இடங்களுக்கும் அனுப்பாதீர்கள். அதெல்லாம் பிள்ளைகளை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல ஒன்றுதான், இதை போல பரிசுத்த ஆவியானவர் பெயரிலே கூத்து செய்கிறவர்கள், போலியான காரியத்தை நடப்பித்து இதுதான் பரிசுத்தாவி என்று சொல்லி காண்பிக்கிறவர்கள் இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள், அவர்களுடைய இடங்களுக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்பி பிள்ளைகளை கெடுக்காதீர்கள். முதலாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக எப்படி வர முடியும்? இப்படி ஏதோ ஒரு வித்தியாசமான அனுபவத்தின் மூலமாக கடவுள் வருவாரா? கண்டிப்பாக இல்லை. ஆரம்ப ஆதி சபையிலே முதல் முதலாக கடவுள் சபையிலே வரும்போது, பரிசுத்தாவியானவர் வரும்போது அதை ஆண்டவர் அடையாளத்தின் மூலமாக அவர்களுக்கு காண்பிக்க வேண்டியிருந்தது. அந்த வாக்கு தத்துவத்தின்படி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் பரிசுத்தாவியை பெற்றதை ஒரு பெரிய அடையாளத்தோடு ஆண்டவர் காண்பித்தார். அதன் பின்பதாக யூதர்களை எப்படி நேசிக்கிறாரோ, யூதர்களுக்கு எப்படி பரிசுத்தாவியை கொடுக்கிறாரோ அதே போலத்தான் அவர்களையும் நேசிக்கிறார், அவர்களுக்கு ஆண்டவர் பரிசுத்தாவியை கொடுக்கிறார் என்று சொல்லி யூதர்களுக்கு புரிய வைப்பதற்கு அவர்களுக்கும் ஒரு முதல் சம்பவம் அப்படி ஆண்டவர் செய்தார். ஆனால் எப்பொழுதுமே பரிசுத்தாவியை பெறுவதற்காக ஆண்டவர் அடையாளத்தை காண்பித்துக் கொண்டிருக்கவில்லை. அல்லது ஒருத்தர் தலையிலே கைவைத்து அவர்களை கீழே தள்ளிவிட்டால் தான் அவர்களுக்கு பரிசுத்தாவி கிடைத்தது என்றும் சொல்லவில்லை. பரிசுத்தாவியான வரும்போது தலைவலிக்கும், உடம்பு சுடும் என்கிறது போன்ற அனுபவங்கள் எல்லாம் இல்லை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே கூட அந்த அவர்கள் கூடியிருந்த இடங்களிலே பெரிய சத்தம் உண்டானது, முழக்கம் உண்டானது, காற்றடிக்கிறது போன்ற பெரிய முழக்கம் உண்டானது. அவர்கள் மேலே அக்கினிமயமான நாவுகள் இருக்கிறதை போல கண்டார்கள். ஆனால் ஒருவருக்கும் என்னது தலைவலிக்கவில்லை, அக்கினி அந்த அக்கினி அவர்களை சுடவும் இல்லை. அவர்கள் நன்றாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் மனிதர்கள் பேசுகின்ற வேறு வேறு மொழிகளை ஆண்டவர் கொடுத்த வரத்தின் அடிப்படையிலே பேசினார்கள். அவர்கள் இயல்பாக அவர்கள் ஏதோ ஒரு உற்சாக பரவச அனுபவத்திலே என்ன நடக்கிறது என்றே தெரியாத ஒரு ஒரு நிலையிலே அவர்கள் இல்லை. தயவு செய்து புரிந்து கொள்ள, இது பெரியவர்கள் கூட. ஆனால் இன்றைக்கு பரிசுத்தாவி என்கின்ற பெயரிலே போலியான காரியங்கள் காண்பிக்கிறார்கள். அப்போ பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு வேதாகமம் என்ன வழியை சொல்லி இருக்கிறது? இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவனிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்படும் என்று சொல்லுகிறார். அதை குறித்து அடுத்த வசனம் சொல்லுகிறது, தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவி. அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவர் பரிசுத்த ஆவியை தருகிறார். இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் சொந்த இரட்சகராக ஏற்று, என்னுடைய பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து மரித்த தண்டனை ஏற்றார், அவரை நான் என்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன், அவர் மூலமாகவே எனக்கு ஆத்மாவுக்கு விடுதலை, என்னுடைய மரண தண்டனையிலிருந்து விடுதலை என்று சொல்லி ஒரு மனிதன் மனப்பூர்வமாக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் தரப்படுகிறார். அவர் வந்து வாசம் பண்ணுகிறார். இந்த சரீரம் அவருடைய ஆலயமாக மாறுகிறது. இதைத்தான் எபேசு புஸ்தகத்திலே பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். நீங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிக்கையில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் முத்திரை போடப்பட்டீர்கள். அப்போ பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை முத்திரை போடுகிறார். எப்பொழுது? தலையிலே வைத்து, தலையிலே ஒருத்தர் கை வைத்து கீழே தள்ளிவிடும் போது அல்ல, மாறாக நமக்கு தானே இப்படி கை வைத்து ஆண்டவரே கெஞ்சி அழுந்து கதறும் போது அல்ல, மாற அல்லது ஒரு அக்னி தலை வலித்து அக்னி சுடுவது போல ஒரு மனிதருடைய போலி அனுபவத்தை பெறுவதன் மூலமாக அல்ல, மாறாக ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவியால் அவருக்குள்ளாக முத்திரை போடப்படுகிறோம். ஒரு மனிதன் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எளிது விசுவாசியாக வேண்டும். விசுவாசியாகிறது என்று சொன்னால் இன்றைக்கு பெந்தேகோஸ்தேக்காரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, நாங்கள் விசுவாசிகள் என்று சொல்லி, அதே போல அல்ல, அவர்கள் போலி விசுவாசிகள், கள்ள விசுவாசிகள். ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்தியவசனத்தை கேட்டதனால் விசுவாசிகளாகவில்லை, அவர்கள் அப்பத்திற்காக விசுவாசிகள் ஆன கூட்டம். இதைத்தான் யோவான் இரண்டாம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தின் நிமித்தம் அநேகர் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லி. ஆனால் இயேசு கிறிஸ்து அதை அவர்களை விசுவாசிகளாக அங்கீகரிக்கவில்லை. இயேசு கிறிஸ்து அவர்களை நம்பி இணங்கவில்லை. அவர்களுடைய இருதயத்துக்குள்ளாக இருந்தது என்ன என்று இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஆகவே இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்களை விசுவாசிகள், அவர்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்தியவசனத்தை கேட்டு விசுவாசித்தார்கள் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அவர்களுக்கு ரட்சிப்பின் சுவிசேஷம் என்றால் என்னவென்றே தெரியாது. அவர்களுக்கு தெரிந்தது என்ன? இயேசு கிறிஸ்துவிடத்திலே போனால் கார் கிடைக்கும், இயேசு கிறிஸ்துவிடத்திலே போனால் என்னுடைய வேலை இப்பொழுது இருக்கிற வேலையை காட்டிலும் பல மடங்கு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒவ்வொரு மாதம் ஒன்றாம் தேதியானால் வாக்குத்தத்தம் கிடைக்கும், இல்லை என்றால் ஒரு பரவச அனுபவம் கிடைக்கும். இதான் இயேசு கிறிஸ்துவிடத்திலே போனால் இதெல்லாம் கிடைக்கும். இதுதான் அவர்களுக்கு தெரிந்தது. அவர்களுக்கு ரட்சிப்பின் சுவிசேஷம் என்றால் என்னவென்று தெரியாது. அப்ப இயேசு கிறிஸ்துவிடத்தில் எதற்கு வர வேண்டும்? அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான். இல்லை என்றால் இதெல்லாம் கூட கடைசியிலே பரலோகத்துக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் நிறைய காரியங்கள் செய்ய வேண்டும். தசமபாகம் கொடுக்க வேண்டும், தண்ணீரில் குளிக்க வேண்டும், இப்படி பல ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், வெள்ளை வெள்ளை உடை உடுத்த வேண்டும். ஒவ்வொரு அது ஒவ்வொரு டினாமினேஷனுக்கு ஏற்றபடி வெவ்வேறு கொள்கைகள். அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் சத்தியவசனத்தை கேட்டு விசுவாசிப்பது அல்ல. சத்தியவசனத்தை கேட்டு விசுவாசிப்பது என்றால் சுவிசேஷம். பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அவ்விதமாகவே நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால், நான் எவ்விதமாக பிரசங்கித்தேனோ அவ்விதமாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. அப்படி பெற்றிருந்தால் நீங்கள் அதனாலே காப்பாற்றப்படுவீர்கள். இல்லை என்றால் உங்களுடைய விசுவாசம் வீண். அது போலி விசுவாசம், கள்ள விசுவாசம். நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷம் எது என்று சொல்லி பவுல் சொல்கிறார். இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்து, அப்போ இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், என்னுடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக மரித்தார் என்கிறதற்காக நான் அவரை விசுவாசிக்கிறேன். என்னுடைய பாவத்தை, நான் அவ்வளோ பாவி, நான் கொடுமையான பாவி, என்னுடைய பாவத்திலிருந்து விடுதலை ஆவதற்காக அவர் மரித்தார்.
மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், அநேகருக்கு தரிசனமானார். இந்த சத்தியத்தின் அடிப்படையிலே விசுவாசிப்பது அதுதான் ரட்சிப்பின் சுவிசேஷம். இதோடு பல காரியங்களை கூட்டி மனித கற்பனைகளை இணைத்து அதுதான் சுவிசேஷம் என்று சொல்லி போதிப்பது பெந்தேகோஸ்தே வகையறாக்கள். அது ரட்சிப்பின் சுவிசேஷமாகாது. வேதமறியா பெந்தேகோஸ்தே பெரியவர்கள் அப்படி கெட்டு போகிறார்கள் என்றால் சிறு பிள்ளைகளையும் கெடுக்கும் வண்ணமாக போலி அனுபவத்துக்குள்ளாக நடத்தி கடவுள் கொடுக்காத மனிதர்களால் செயற்கையாக ஏற்படுத்தப்படுகிற அல்லது மனிதர்களுடைய சின்ன பிள்ளைகளுடைய மனநிலையை பிறள வைத்து அல்லது வெளிப்புற அனுபவங்கள் மூலமாக வெளிப்புறத்திலே அது வித்தியாசமான பாடல் போட்டு இசையமைப்பதன் மூலமாக அல்ல என்றால் இவர்கள் வேகமாக கத்தி பெற்றுக்கொள் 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 வல்லமை உண்டு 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 என்று சொல்லி இப்படி வித்தியாசமாக பிதற்றுவதன் மூலமாக வித்தியாசமாக கத்தி பாட்டு பாடுவதன் மூலமாக வெளிப்புற ஒரு வித்தியாசமான ஒரு மயக்க நிலையை ஏற்படுத்துகிற ஒரு சூழமைவை ஏற்படுத்தி மனநிலையை தவற வைத்து அதன் மூலமாக கீழே தள்ளிவிட்டு அதுதான் பரிசுத்தாவின் அனுபவம் என்று சொல்லி பிள்ளைகளை நம்ப வைக்கிறார்கள். ஆபத்து. இந்த பெந்தேகோஸ்தே என்கின்ற இடங்களாகட்டும், ஏஜி போன்ற இடங்களாகட்டும், அது மிக மிக ஆபத்து. பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சிறு வயதிலிருந்தே குருடாட்டமாக்கக்கூடிய ஒன்று. சின்ன பிள்ளைகளுக்கு நான் பாவி என்று சொல்லி உணர்வே வராது. எவ்வளவுதான் போதித்தாலும் அந்த உணர்வு வராது. ஆகவே தான் சின்ன பிள்ளைகள் இயல்பாகவே தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். அதே வேளையில நன்மை தீமை அறியத்தக்க வயதுக்கு வந்த பின்பது அவர்கள் பாவம் என்ன, நான் பெரிய ஒரு பாவி என்கின்ற அந்த உணர்வை அடைந்த பின்பு இப்போ எனக்கு ஒரு இரட்சகர் தேவை என்கிறதை அனுபவபூர்வமாக உணர்ந்து அந்த பாவத்தின் விடுதலைக்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போதுதான் அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். அப்படி காப்பாற்றப்படும் போது பரிசுத்தாவியானவர் ஆட்கொண்டு தேவனுக்குள்ளாக முத்திரை போடுகிறார். அப்போ இதுதான் வேதாகமத்தின் சத்தியம். ஆனால் இதற்கு விரோதமாக சிறு பிள்ளைகளுடைய மனதிலே நஞ்சை விதைக்கின்ற இந்த பெந்தேகோஸ்தே போன்ற இடங்களுக்கு சின்ன பிள்ளைகளை அனுப்பி அவர்கள் சிறு வயதிலிருந்து கெட்டு போவதற்கு இடம் கொடாதிருங்கள் பெற்றோர்களே. இன்னைக்கு இப்படிப்பட்ட போலி அனுபவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலிருந்து ஏற்படுத்தினதன் விளைவுதான் இன்றைக்கு john jebaraj போன்றவர்களும் அவர்களுடைய ரசிகர்களும் ஏராளமாக பெருகி இருப்பதன் காரணம். அவர்களுக்கு கிறிஸ்தவ மாண்பு என்னவென்றே தெரியவில்லை, கிறிஸ்தவ பண்பு என்னவென்று தெரியவில்லை. இதற்கு காரணம் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல உருவான இந்த போலி அனுபவத்தின் ஊடாக கட்டப்பட்ட பெந்தேகோஸ்தே ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தின் கேட்டு விசுவாசிகளான போது ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்பொழுது பரிசுத்தாவியானவர் வருகிறார். இந்த அடிப்படையில் அல்ல, போலி அனுபவங்கள் மூலமாக பரிசுத்தாவியானவர் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் என்று சொல்லி போலி அனுபவங்களை முக்கியப்படுத்தியதன் விளைவு உருளுதல், புரளுதல், குதித்தல், நடனமாடுதல், இவைகளெல்லாம் ஆவிக்குரிய அனுபவங்கள் என்று சொல்லி காண்பிக்கப்பட்டதன் விளைவு இன்றைக்கு ஒரு மோசமான கிறிஸ்தவ சந்ததியை உருவாக்கி வைத்திருக்கிறோம். தயவு செய்து பெற்றோர்களை உங்கள் பிள்ளைகளை அப்படிப்பட்ட ஒரு மோசமான சந்ததிகளாக உருவாக்காதீர்கள். எச்சரிக்கை. பெற்றோர்களை, உங்கள் பிள்ளைகள் மீது உங்களை விட அக்கறை உள்ளது நிமித்தமே இந்த பதிவு. தயவு செய்து சிந்தித்து பாருங்கள்.